வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி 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 குடிக்கிறோம்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது குடிச்சா நல்லதா கெட்டதா என்ன ஆன்றதை பார்க்க போகிறோம். காத்தால எழுந்திரிச்ச உடனே இந்த ஆம்பளைங்க எல்லாரும் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீ கடை தான். டீ பெரும்பாலும் டீ தான் குடிக்கிறாங்க எல்லாரும். காஃபி குடித்தா எப்படி என்னட்டு நம்ம பார்க்கலாம். நாட்டு விஷயம் வீட்டை பற்றி எவரும் கவலைப்பட மாட்டாங்க. நாட்டில் என்ன நடக்குது அது என்ன நம்ம அப்படியே தூக்கி வைக்கலாமா ஆன்றதை பற்றி தான் இந்த டீ கடையிலெல்லாம் அப்படியே பேச்சு நடக்கும். வீட்டில் என்ன ஏது அதெல்லாம் கிடையாது. என்னன்னு தெரியல. என்ன நிறைய பேருக்கு என்னென்னா ஏந்திரிச்ச உடனே அந்த காப்பி மூஞ்சியில் தான் முழிக்கணும். அது என்னன்னு தெரியாது. என்னென்னா காஃபி குடிச்சாக்கா மூளைக்கும் உடம்புக்கும் புத்துணர்ச்சி கிடைக்குமா, விழிப்புணர்ச்சி கிடைக்குமா. அப்பால வந்து இதய நோய், நீரிழிவு நோய், கல்லீரல் புற்றுநோய் இதெல்லாம் வர்றதுக்கான சான்ஸ் குறையுமா. நல்லா கேட்டுக்கோங்க. இதய நோய், கல்லீரல் புற்றுநோய், நீரிழிவு நோய் இதெல்லாம் வரத்துக்கான சான்ஸ் குறையுமா. அப்பால எடை குறையுமா. நான் எடை நம்ம எடை போட்டு குடிக்க குடிக்க சர்க்கரை குறைஞ்சின்னு போவோம், எடை குறைஞ்சின்னு போவோம், நம்ம எடை குறையும். அப்பால மன அழுத்தம் குறையும், மனநலம் மேம்படும்ன்றாங்க. மன அழுத்தம் குறையும், மனநலம் மேம்படும். அப்பால வந்து சோர்வு வந்து குறையும். டல்லாக இருக்கிறோம், ஒரு காப்பி குடித்தா தேவையில்ல, குடித்தா சோர்வு குறையும், புத்துணர்ச்சி உண்டாகும். அப்புறம் வந்து கல்லீரல் செயல்பாடெல்லாம் நல்லா இருக்குமா காப்பி குடிச்சாக்கா. கீழ்வாதம் இருக்குதுல்ல, அந்த மூட்டில் வலிக்கும், அது வர்றதுக்கான சான்ஸ் கூட கம்மின்றாங்க. இதெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்த காஃபியில் வந்து காஃபின் ஆன்ற ஒரு பொருள் இருக்குது. காப்பியில் காஃபின் ஆன்ற பொருள் ஒன்று இருக்குது.
அது வந்து என்ன அதுதான் நம்மளுக்கு இம்மா வேலையும் செய்யுது. என்ன இப்போ நான் சொன்னது எல்லாமே எப்போ உங்களுக்கு நடக்கும்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒரு நாளைக்கு ரொம்ப காப்பி மேலே இஷ்டமாக இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு தபா, இல்லைன்னா ரெண்டு மூணு, இல்லைன்னா இல்லைங்காட்டி ரெண்டு மூணு தபா, அவ்வளோதான். இப்படி இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து நான் சொன்னதெல்லாம் நடக்கும். நான் என்ன குறி சொன்னேன்னா, ஜோசியம் சொன்னேன்னா, இம்மா நேரம் சொன்னேன்ல, மூளைக்கும் உடம்புக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும் காப்பி குடிச்சாக்கா. அப்புறம் இதயத்துக்கு வர்றது நீரிழிவு நோய், கல்லீரல் புற்றுநோய் வர்றது ஆபத்தெல்லாம் குறையும். மன அழுத்தம் இருக்காது, மன நலம் மேம்படும். கீழ்வாதம் வர்றதுக்கான கீழ்வாதம் வராத தடுக்கும். அப்பால கல்லீரல் செயல்பாடெல்லாம் நல்லா இருக்கும் சொன்னேன். அதெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தபா இல்லைன்னா ரெண்டு மூணு தபா இந்த காப்பி குடிக்கிறது பழக்கம் இருந்ததுன்னா அது மாதிரி. இல்லைன்னா இல்லாங்காட்டி நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தபா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தபா, நினச்ச நேரமெல்லாம் அடிக்கடி அடிக்கடிக்கடிக்கு காப்பி குடிச்சின்னு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு என்ன பண்ணும்? அப்படியே மூளையை வந்து தூக்கத்திலேயே வச்சுருக்கும். மூளை சுறுசுறுப்பு இருக்காது. என்ன சொல்கிறீங்க? தூக்கம் இல்லைனாக்கா மனுஷனுக்கு அத்த மாதிரி ஒரு வியாதி எதுவுமே இருக்காது. நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். தூக்கம் இல்லாத போனாக்க மூளை பாதிக்கும். அதுதான் எனக்கு நடந்தது. என்ன உனக்கு நடந்தது, நல்லா தானே இருக்கிறேன்னு. நான் தூக்கம் அப்படி இருக்கு சொல்லவே டாக்டராண்ட போய் என் பிரச்சனையை சொல்லிட்டேன். நான் அதனால ஒரு 4 வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். அதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஓயாத சொல்லியாச்சு. இப்போ இந்த தூக்கம் அடிக்கடிக்கு நீங்கள் காப்பி குடிச்சிங்கனாக்கா உடம்பு வந்து சுறுசுறுப்பு இருக்காது. அப்பால தூக்கமாகவே இருக்கும் எப்போ பார்த்தா, மூளையை பாதிக்கும். அப்படிலாம் இருக்க சொல்லனா உடம்பு வந்து ஆற்றல் குறையும். உடம்பு ஆற்றல் குறையும்னா ஒரு வேலை எழுந்திரிச்சு செய்யணுன்ற ஒரு இது வராது நம்மளுக்கு. ஒரு வேலை எழுந்திரிச்சு எடுத்து செய்யணுன்ற ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. உடம்பு டல்லாகிடும் தூக்கம் இல்லாத போச்சுன்னா. நீங்கள் ஓயாத காப்பி குடிச்சிங்கன்னாக்கா. சாப்பாடு கூட வேணாம். எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சாப்பாடு கூட வேணாம், அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு காப்பி குடிச்சுனே இருக்கணும். நல்லதே இல்லை, நல்லதே இல்லை. இது வந்து நீங்கள் அளவோடு இருக்க சொல்ல நம்ம இதயத்துக்கு போகிற ரத்தத்தை பம்ப் பண்ணும் பாருங்க, அது அந்த வேலை ஈஸியாக இருக்கும், மாரடைப்பு வராது. அதனால அப்பால வந்து ஒரு டீ ஒரு காஃபி குடித்தா பதட்டம் கொஞ்சம் குறையும். எப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு குடிக்க சொல்ல, ஒன்று ஒரு தபா இல்லைன்னா ரெண்டு தபா குடிக்க சொல்ல, என்ன அப்படி குடிக்க சொல்ல இந்த இதயத்துக்கு ரத்தம் போகிறது வந்து பம்ப் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், மாரடைப்பை தடுக்கும், பதட்டம்லாம் இல்லாத இருக்கும். என்ன பண்ணுவாங்க, தலை வலிக்குது, இந்த காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தலை வலிக்குது ஒரு காஃபி குடித்தா தேவலைன்னுவாங்க. அப்போது வந்து அது ஒரு தபா எப்பயோ அவங்க எதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து டயர்டாக இருக்க சொல்ல அது குடித்தா தேவலைன்னும் போது அப்படி குடிக்க சொல்ல அவங்களுக்கு அது வந்து ஒரு இது அந்த தலைவலி போகிற மாதிரி ஒரு இது கிடச்ச மாதிரி, ஒரு உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி அது ஃபீல் பண்ணுவாங்க. அது உண்மை. ஆனால் ஓயாத குடித்தா அது இல்லை, அது அப்படியே இப்படி ஆகிடும், அந்த பதட்டமும் ஜாஸ்தி ஆகிடும், தூக்கம் போயிடும், எல்லாம் கெட்டு போயிடும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எழுந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களா கூட இருந்தால் கூட சரி, ஆனால் எழுந்திரிச்ச உடனே ஒரு ப்ரஷ் பண்ணுறதுக்கு கூட அவங்களால முடியாது, பெட்டில் உட்காந்தே காஃபி குடிக்கிறது. எழுந்திரிச்சு ஒரு பல்ல விளக்கிட்டு அப்பால காஃபி குடிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த காஃபி குடிக்கிற டைம் கொஞ்சம் தள்ளி போகும். அது அப்படியே நாளடைவில் உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும். எழுந்திரிச்சு நீங்கள் பெட்ஷீட்டை கூட மடிக்க வேணாம், எழுந்துச்சு பல்ல விளக்கிட்டு ஒரு காப்பி எடுத்துன்னு வந்து எப்பவும் உட்கார்ற இடத்துல உட்காந்து அந்த பெட்டில் கூட உட்காந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபீல் வரும்னாக்கா பெட்டில் கூட உட்காந்துன்னு அந்த காப்பி குடிங்க. குடிச்சிட்டு அப்பால உங்களுக்கு எல்லாம் வந்துடும், பலம்லாம் வந்துடும். ஏன்னா காப்பி குடிச்சுக்கிறீங்கள, அப்பாலாம் பெட்ஷீட்டெல்லாம் மடிச்சு வச்சுட்டு நீங்கள் மடிப்பீங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா யாருன்னா மடிப்பாங்களோ, அப்போ அவங்களாம் எத்தனை காப்பி குடிக்கணும் தெரில. ஃபஸ்ட்டு அப்பாலாம் உங்கள் வேலையை பாருங்க. இப்படி என்னன்னா அந்த காப்பின்றதை நினச்சினே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது இதாகும். அந்த டைம் வந்தாக்கா அது அலாரம் அடிச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து இது கொடுத்துரும், சிக்னல் கொடுத்துரும், என்னடா இன்னும் என்னைய உள்ளே அனுப்பாத இருக்கிறிய ஆன்னுட்டு. அதனால் அப்படியே நீங்கள் மொத்தமாக இல்லாத கட்டி மெது மெதுவாக உங்கள் அந்த பழக்கத்தை விடுங்க. விட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு தரம் தபா, ரெண்டு தபா. ரெண்டு தபான்றது எல்லார்கிட்டையும் உள்ள இருக்கிறது தான். காத்தால குடிப்பாங்க, பல சாயங்காலம் குடிப்பாங்க. இது மூணு தபான்றது நடுவில் மத்தியானத்தில் குடிக்கிறது போல இருக்குது. எப்படியோ அப்படி மெது மெதுவாக வந்து உங்கள் பழக்கத்தை கம்மி பண்ணிக்கின்னு நீங்கள் வந்து உங்கள் உடம்ப காப்பாற்றிக்கங்க. சரியா? அப்பால வரேன்.